பார்ப்போம். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்துல 14, 15 வாசிங்க.
நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு.
அங்கே பார்க்கிறோம், உலகம் என்னாயிற்று? பிசாசின் நிமித்தம் பாவத்திலே விழுந்துட்டு. ஆமாவே இல்லையா? இப்ப பாவத்திலே விழுந்த உடனே
நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு.
ஒரு பேழையை உண்டாக்கு என்று சொல்லுகிறார். ஆமென். பேழை எதை குறிக்கிறது? தேவ சபைக்கு அடையாளமாக இருக்கிறது. ஆகவே ஒரு பேழையை உண்டாக்க சொல்லுகிறார்.
அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் புறமுமாக கீல் பூசு.
அந்த பேழையிலே ஆ ஆ ஆ
நீ அதை பண்ண வேண்டிய விதம் என்னவென்றால், பேழையின் நீளம் 300 முழமும் அதன் அகலம் 50 முழமும் அதன் உயரம் 30 முழமுமாய் இருக்க வேண்டும்.
ம் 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 ம்
நீ பேழைக்கு ஒரு ஜன்னல் உண்டு பண்ணி மேல் தட்டுக்கு ஒரு முழ தாழ்த்தியிலே அதை செய்து முடித்து பேழையின் கதவை அதன் பக்கத்திலே வைத்து கீழ் அறைகளையும் இரண்டாம் தட்டின் அறைகளையும் மூன்றாம் தட்டின் அறைகளையும் பண்ண வேண்டும்.
ம் ம் ஆ ஆ ஆ ம் ஆ பண்ண வேண்டும். அப்போ அங்கே சொல்லுகிறார் ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஆமென், ஒரு காரியத்தை செய்ய சொல்லுகிறார். இந்த கால வேளையில் வந்திருக்கிற நமக்கு ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்ய சொல்லுகிறார். ஆமென். அன்றைக்கு ஆமென் அங்கே நோவாவுக்கு ஒரு காரியத்தை வருகிறார். ஜனங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க? சீர்கெட்டு போயிட்டார்கள், பாவம் பெருகிட்டு. அதுக்கு பிறகு நீதிமானாகிய யாரே? நோவாவையும் நோவா குடும்பத்தையும் தெரிந்து கொண்டு மற்றவர்கள் எப்படியாவது ரட்சிக்கப்பட வேண்டும், எப்படியாவது அவர்கள் ஆமென் என்ன செய்ய வேண்டும், மீட்கப்பட வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்பட்டு நோவா மூலமாக அந்த நற்செய்தி சொல்லிக்கொண்டே இருக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 100 வருஷங்கள் அங்கே இந்த சம்பவங்கள் நடக்கிறது. ஆனாலும் அவர்கள் கீழ்ப்படியவில்லை. 22வது வசனம் என்ன சொல்லுது மகள்?
நோவா அப்படியே செய்தான்.
நோவா எப்படி சொன்னபடியே, அந்த வார்த்தையின்படியாகவே அவன் செய்தான்.
அப்படியே செய்தான். தேவன் சொன்னபடியே. தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான்.
கட்டளையிட்டபடியெல்லாம். இன்றைக்கு கால வேளையில வந்திருக்கிற நீங்களும் நானும் ஆமே அவர் சொன்னபடி செய்ய வேண்டும். ஆமென். உங்கள் குடும்பத்தை கட்ட வேண்டும், ஆமாவே இல்லையா? உங்கள் பிள்ளைகளை கட்ட வேண்டும், ஆமாவே இல்லையா? உங்களுடைய புருஷன், உங்களுடைய பிள்ளைகள், மனைவி, இப்படி குடும்பங்கள் கட்டப்பட வேண்டும், சபை கட்டப்பட வேண்டும், ஆமாவே இல்லையா? இப்படி எல்லாவற்றையும் எப்படி கட்டப்பட வேண்டுமா? 22 என்ன சொல்லுது?
நோவா அப்படியே செய்தான்.
அப்படியே இங்க கேட்கிற வார்த்தையின்படியாகவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்?
செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும். அதுல ஒரு மாறுதல் இருக்கக்கூடாது. ஒரு ஆமென் சொல்லுங்க. இப்ப ஆண்டவர் சொல்ற நேரத்துல ஆமே நம்ம என்ன செஞ்சிடுறோம்? சில நேரங்கள்ல பாதி கேட்கறது மீதியை என்ன செஞ்சிடுவோம்? விட்டுருவோம். சில பேருக்கு பாதி தான் ஒரு 10 நிமிஷம் பேசினா 5 நிமிஷம் தான் விளங்கும். அதுக்கு மேலே அப்படின்னு பேசாம போயிடுவாங்க. ஆமாவே இல்லையா? ஆனால் இங்கே அப்படி சொல்லப்படவில்லை. வசனம் என்ன சொல்லுகிறது?
நோவா அப்படியே செய்தான்.
அப்படியே லிசனிங், ஆண்டவருடைய வார்த்தை கேட்கிறான். இது ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட், இது ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ். இதை என்ன செய்யணும்? இது வரைக்கும் செஞ்சது இல்லை, இப்பதான் முதல் முதல் நான் செய்யணும். ஆமென் சொல்லுங்க. இதுவரைக்கும் நான் இப்படி ஒரு காரியத்தை செய்யவில்லை, இப்படி ஒரு சம்பவம் நடக்க போறது அவனுக்கு தெரியாது. அதனால ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை அவன் நிதானித்து செய்கிறான். ஆமென் சொல்லுங்க. இந்த கால வேளையில் வந்திருக்கிற உங்களுக்கு ஆமென், நீங்கள் நிதானித்து செய்ய வேண்டும் என்று சொல்லி தான் இந்த இடத்திலிருந்து ஒவ்வொரு காரியத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஏதோ நீங்க வர்றீங்க உங்களை ஆமே அப்படி இப்படி நல்ல, இந்த இடத்துல ஆவியானவர் உங்களுக்கு எதையெல்லாம் கொடுக்க நினைக்கிறாரோ அந்த காரியம் தான் இந்த இடத்துல உங்களுக்கு வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே அன்றைக்கு நோவாவிடத்துல அந்த காரியத்தை சொன்ன உடனே பாருங்க, அப்படியே செய்தான்,
நோவா அப்படியே செய்தான். தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம்.
கட்டளையிட்டபடியாக. இப்படிதான் செய்ய வேண்டும்னா நீங்க அப்படிதான் செய்யணும். ஒரு ஜன்னலா இல்லை ஆண்டவரே, ரெண்டு ஜன்னல் வைக்கணும், ரெண்டு பக்கம் பார்க்கணும், ரெண்டு கதவு வைக்கணும் ஆண்டவரே, ஒன்றுக்கு ஒரு கதவு இருக்கணும், பின்னுக்கு ஒரு கதவு இருந்தால் தான் ஆமே கடன்காரன் வந்தால் பின்னுக்கு ஓடி போயிடலாம். ஆமாவா இல்லையா? சொன்னபடி ஒரு ஆமென் சொல்லுங்க. சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு காட்டினபடி, எனக்கு சொன்னபடி, எனக்கு வெளிப்படுத்தினபடி ஆமே நான் என்ன செய்வேன்? அவருடைய காரியத்தை செய்வேன். ஆமென். அந்த ஜனங்கள் அழிந்து போகக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் ஒரு பேழையை உருவாக்கினார். இன்றைக்கு இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்கள் அழிந்து போகக்கூடாது என்பதற்கு ஒரு சபையை உருவாக்கி இருக்கிறார். ஆமென். நீங்களாம் அந்த சபையை உருவாக்கி இருக்கீங்க. ஆமாவே இல்லையா? ஆமென். பவுல் சொல்லுகிற பொழுது நீங்களே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீங்க. ஆமாவே இல்லையா? உங்களுக்குள்ளே தான் அவர் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆமாவே இல்லையா? இந்த சர்வ உலகத்தை உண்டாக்கின தேவனுடைய மூன்றாவது படைப்பாகிய பரிசுத்த ஆவியானவர் யாருக்குள் இருக்கிறார்? உங்களுக்குள்ளே எனக்குள்ளும் இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. ஆகவே தான் அங்கே அவர் வார்த்தையின்படி அவர் கட்டளையின்படியாக என்ன செய்கிறான்? அந்த காரியங்களை செய்கிறபடினால் ஆமே அவனும் அவன் வீட்டாரும் அவனுக்கு கொடுக்கப்பட்டதான அந்த மிருகங்கள் பறவைகள் எல்லாம் மீட்கப்பட்டது. ஆமென் சொல்லுங்க. ஆகவே உங்கள் மூலமாக என்ன செய்யப்பட வேண்டும்? ஒரு கூட்ட ஜனங்கள் மீட்கப்பட வேண்டும். ஒரு கூட்ட ஜனங்கள் என்ன செய்யப்பட வேண்டும்? ரட்சிக்கப்பட வேண்டும். ஒரு கூட்ட ஜனங்கள் என்ன செய்யணும்? மனம் திரும்ப வேண்டும். ஆமே அங்கே நோவா என்ன செய்கிறார்? அவர்களுக்கு குட் நியூஸ் இதை அறிவித்துக் கொண்டே இருக்கிறார். இப்படி ஒரு சம்பவம் நடக்க போகிறது, இப்படி ஒரு அழிவு வரப்போகிறது, மழை வரப்போகிறது, பூமி என்ன செய்ய போகிறது, பூமியிலிருந்து என்னது ஒவ்வொரு கணுக்களும் திறக்கப்பட போகிறது, பூமியுடைய நிலைமையெல்லாம். அப்போ அவங்களுக்கெல்லாம் விளங்க மாட்டேங்குது. இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு கிறிஸ்துவை குறித்து அறிவிக்கிற பொழுதும் இந்த வரும் காரியங்களை குறித்து அறிவிக்கிற பொழுதும் அவங்களுக்கு என்ன செய்ய முடியல, அது புலப்பட மாட்டேங்குது. ஆமாவே இல்லையா? அதனால நீங்க ஐயோ இவங்களுக்கெல்லாம் சொல்லி முடிஞ்ச இனி முடியாது, இவங்க எப்படியோ போகணும், அப்படி அல்ல, உனக்கு கடமை, நீ சொல்லி ஆக வேண்டும். ஆமென் சொல்லுங்க. அவன் சொல்லிக்கொண்டே இருந்தான். ஆமென். அவன் சொல்லிக்கொண்டே இருக்கிறான். ஆமென். நான் வந்தது, பறவைகளும் மிருகங்களும் என்ன செய்தது? கீழ்ப்படிந்து எல்லாம் என்ன செய்தது? அந்த வேலைக்குள்ளாய் போகுது. மனுஷர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. நோவா என்ன செய்கிறார்? தத்தளித்துக் கொண்டிருக்கிறார். வாங்க வாங்கன்னு கூப்பிடுறார். கூப்பிட்டுருப்பாரா? கூப்பிட்டுருக்க மாட்டாரா? கூப்பிட்டுருப்பாரு. ஆமா இல்லையா? இப்ப அப்படியே கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அப்படியே மேகம், அப்படியே மின்னல் மேகம், அப்படியே மழை அப்படியே பெய்ய தொடங்குது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா பெய்ய தொடங்குது. ஆமாவா இல்லையா? அப்படியே தொடங்குது. கீழே பூமியில இருக்க என்னது கணுக்கெல்லாம் என்ன ஆயிட்டு அப்படியே உருவாக்கி எல்லாம் உடைக்கப்பட்டு இப்ப என்னது பேழை என்ன செய்து மெல்ல மெல்ல என்ன செய்து மேல் நோக்கி கொண்டே இருக்கிறது. ஆமே, இப்ப மேல் நோக்கி கொண்டே இருக்கிறது. அப்போ என்னது நோவாவால ஒண்ணுமே செய்ய முடியல. என்ன இவ்வளவு ஜனங்களை என்ன செய்ய போறாங்களோ, என்ன நடக்க போகுது தெரியல. அப்படி நினைத்து கொண்டிருக்கிற பொழுதே பேழை அப்படியே மேலே போக ஆரம்பிக்க போகிறது. தேவன் அடைத்தார். சபையும் அப்படிதான். ஒரு நாள் என்ன செய்யப்படும்? அடைக்கப்படும். அப்ப அநேகர் என்ன செய்வார்கள்? கைவிடப்பட வேண்டிய நிலைமை வரும். ஆகவே இந்த கால வேளையிலே அவர் நமக்கு என்ன கட்டளை கொடுக்கிறாரோ அந்த கட்டளையை நீங்கள் நான் செய்ய வேண்டும்.